ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி சிரி. இன்றைக்கி நாம் பார்க்க போகும் ரெசிபி காலிஃப்ளவர் தேங்காய் பால் பிரட்டல். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முழு காலிஃப்ளவரை எடுத்து அதை கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிட்டேன். நான் எப்படி இந்த வீடியோவில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்னு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்களும் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப்பையே ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப பெரிய பீஸாக கட் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்ப பெரிய பீஸாக கட் பண்ணிட்டா அது வேகிறதுக்கு ரொம்ப அதிகமான நேரம் எடுத்துக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி medium size and small size cut பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவைவரவுகளே, நான் இதே மாதிரி எல்லா காலிஃப்ளவரையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் எல்லா காலிஃப்ளவரையும் மீடியம் சைஸ் அண்ட் ஸ்மால் சைஸில் கட் பண்ணி முடிச்சாச்சு. சரி வாங்க ஸ்டெப் டூக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கட் பண்ணி வச்சிருந்த எல்லா காலிஃப்ளவரையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த பாத்திரத்தில் அந்த காலிஃப்ளவர் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லாவே அலசி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சில சமயம் காலிஃப்ளவரில் கல், மண் இது எல்லாமே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நல்லா நான் எப்படி அலசி எடுத்திருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் அலசி எடுத்துக்கோங்க சுவை உறவுகளே. இப்போது நாம் அலசி எடுத்த எல்லா காலிஃப்ளவர்ஸையும் இன்னொரு ஒரு ஃப்ரெஷ் பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே கொடுத்துட்ருக்கீங்க, அதற்கு ரொம்ப நன்றி சுவை உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா காலிஃப்ளவரையும் நல்லா அலசி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்காச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக என்ன எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. வாங்க ஸ்டெப் த்ரீக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானோடனேயே அது கூட அரை டீஸ்பூன் கடுகு போட்டேன். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனேயே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு நறுக்கிய வெங்காயத்தை அதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த ஒரு பச்சை மிளகாயை நடுவில் கீறி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறிடக்கூடாது சுவை உறவுகளே, அது நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது எப்படின்னா நமக்கு வந்து அதோடைய நிறம் வந்து ஒரு பழுத்த நிறத்துக்கு மாறும். இந்த வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன் எந்த பதத்துக்கு அந்த வெங்காயம் வரணும்னு நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் நல்லா மாறிடுச்சு. இது கூட நாம் கட் பண்ணி வச்சுருந்த எல்லா காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணி இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த உப்பு எல்லா காலிஃப்ளவர்லேயும் நல்லாவே சேரணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் சுவை உறவுகளே, அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது கூடவே நாம் எடுத்து வச்சுருந்த மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த காலிஃப்ளவர் வந்து நமக்கு நல்லா வேகணும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணுறேன். சுவை உறவுகளே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் பேன் மெத்தட் பண்ண போகிறோம். அதாவது நம்ம மூடி எதுவுமே பயன்படுத்தாமல் நம்ம வந்து இந்த காலிஃப்ளவரை வேக வைக்க போகிறோம்னா பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் இதுக்கு எடுத்துக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து கவர் போட்டு மூடி போட்டு நீங்கள் வேக வைக்க போகிறீங்க அப்படின்னா ஆறுலேருந்து ஏழு நிமிடம் மட்டும்தான் இதுக்கு எடுத்துக்கும். அதுவே வந்து நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் நம்ம வந்து நடுவில் கிண்டி விட தேவையில்லை. ஒருவேளை வந்து இது நான்ஸ்டிக் பேனாக இல்லை அப்படின்னா நம்ம மஸ்ட்டு கிண்டி விடணும். இப்போ நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஆட் பண்ணது நல்லாவே வற்றி வந்துருச்சு, ஆஃப் குக் ஆயிடுச்சு இப்போ காலிஃப்ளவர். அதனால இன்னொரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி நான் ஊற்றுறேன். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட உப்பு வந்து நல்லா வேகிறதுக்காக அதை நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ செகண்ட் போடுற உப்பு வந்து நம்ம சுவைக்காக போடுறோம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க சுவை உறவுகளே, அப்போ தான் அந்த உப்பு வந்து நல்லா கரையும். நான் வந்து ஓப்பன் பேன் மெத்தட் தான் யூஸ் பண்ணேன். எனக்கு சரியாக பதினைந்து நிமிடம் எடுத்துக்கிச்சு இந்த காலிஃப்ளவர் வேக. இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க சுவை உறவுகளே. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது கூடவே நாம் எடுத்து வச்சிருந்த அரை கப்பு தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க சுவை உறவுகளே. தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப பாயில் ஆகிடக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வச்சா போதும். நான் வந்து ஏன் ஒரேடியாக தண்ணி வந்து நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணலை அப்படின்னு நீங்கள் ஒரு கொஷின் என்கிட்ட வைக்கலாம். அது ஏன் நான் ஆட் பண்ணலைன்னா அந்த டைமில் நமக்கு அது வேகிறதுக்கு எத்தனை டேபிள் ஸ்பூன் தண்ணி நமக்கு அக்யூரேட்டாக எடுத்துக்குது அப்படின்னு நமக்கு சரியாக தெரியணும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நான் வந்தேன். மச்சு ஸ்பைசஸை பொறுத்தவரை தேவையான அளவு அப்படின்ற வேர்ட் எப்பயுமே வரவே வராது. அது என்னுடைய சுவை உறவுகள் அத்தனை பேத்துக்கும் தெரியும். அருமையான சுவைக்கும் எளிமையான செய்முறைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றிகள் கோடி சுவை உறவுகளே.